Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தேசத்தில் நடக்கிறவைகளை எல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவதூதனுடைய ஞானத்தை போல் இருக்கிறது. 2 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். தாவீது ராஜாவின் இருதயம் அப்சலோமின் மேல் இன்னும் தாங்களாய் இருக்கிறதை யோவாப் கண்டு, அவன் தெக்கோவாவில் இருக்கிற புத்தியுள்ள ஒரு ஸ்திரீயை அழைத்து, நீ இலவு கொண்டாடுகிறவளைப் போல துக்க வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு எண்ணெய் பூசிக்கொள்ளாமல் இறந்து போனவனுக்காக நெடுநாள் துக்கிக்கிற ஸ்திரீயைப் போல காண்பித்து தாவீது ராஜாவிடம் பேசு என்று அனுப்பியிருந்தான். ஆனால் தாவீது ராஜா அந்த ஸ்திரீயிடம் பேசிவிட்டு, இதையெல்லாம் உனக்கு யோவாப் தான் பேச சொன்னாரோ என்று கேட்டபோது, அந்த ஸ்திரீ, நான் இந்த காரியத்தை உபமானமாய் பேசுகிறதற்கு உமது அடியானாகிய யோவாப் காரணமாயிருந்தான். ஆனாலும் தேசத்தில் நடக்கிறதை எல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவதூதனுடைய ஞானத்தை போல இருக்கிறது என்றாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் கொடுக்கிற ஞானம் தேசத்தில் நடக்கிறவைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள செய்யும். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுக்கு இந்த ஞானம் எப்படி வந்தது? கர்த்தர் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகம் தான் அவனுக்கு ஞானத்தை கொண்டு வந்தது. ஆம், 6 முழமும் ஒரு ஜானும் உள்ளவனாய், தலையின் மேல் வெண்கல சீராவும் வெண்கல போர்க்கவசமும் அணிந்தவனாய், கால்களிலே வெண்கல கவசத்தையும் தோள்களின் மேல் வெண்கல கேடயத்தையும் வைத்துக் கொண்டு 600 சேக்கால் இரும்பால் செய்யப்பட்டிருந்த ஈட்டியை தூக்கி கையில் பிடித்து கொண்டு அங்கு தனக்கு முன்பாக நின்ற கோலியாத்தை கர்த்தருடைய அபிஷேகத்தினால் ஞானத்தினால் பெற்ற தாவீது கையில் பட்டயம் ஏதும் இல்லாதிருந்தும் ஒரு கவனியினாலும் ஒரு கல்லினாலும் கோலியாத்தை நெற்றியிலே எறிந்து அவனை சாய்த்து கொன்று போட வைத்தது அந்த ஞானமே. மேலும் தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடத்தித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான். அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்ததற்கு காரணம் கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தினால் வந்த ஞானமே ஆகும். அதேபோல் தாவீது கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது தனக்கு பெண் கொடுத்த மாமனார், அதாவது மாமனாகிய சவுல் தன்னை கொலை செய்யும்படியாக 2 முறை ஈட்டியை அவன் மேல் எறிந்த போதும் அவனுக்குள் இருந்த ஞானம் தாவீதை அந்த இரண்டு முறையும் விலகி ஓடச் செய்து தப்பிக்க செய்தது. எனவே கர்த்தருடைய அபிஷேகம் தாவீதுக்கு ஞானத்தை கொடுத்ததைப் போல நாமும் தேவனிடத்தில் அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொண்டோமானால் தேவன் நம்மையும் ஞானத்தில் நடத்தி நம்முடைய சத்துருக்களின் கைகளுக்கு தப்புவித்து எதிரிகளுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தி தேசத்தில் நடக்கிறவைகளை எல்லாம் அறிந்து கொள்ளத்தக்க விசேஷித்த ஞானத்தை நமக்கு கொடுத்து நம்மை ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் மத்தியில் அமர பண்ணி மகிமைப்படுத்தி தானும் மகிமைப்படுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சின்ன தாவீதுக்குள் நீர் வைத்த பெரிய அபிஷேகம் அவனுக்கு ஞானத்தை கொடுத்து எதிரிகளை வீழ்த்தி சத்துருக்களின் கைகளுக்கு தப்புவித்து ராஜரீக மேன்மையை கொடுத்து தேசத்தில் நடக்கிறவைகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்கிற ஞானத்தை கொடுத்ததைப் போல எங்களையும் நீர் அபிஷேகித்து விசேஷித்த ஞானத்தால் நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற யாவருக்காகவும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக நாங்கள் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு எதிராக நடைபெறுகிற காரியங்களையும் சதி ஆலோசனைகளையும் சூழ்நிலைகளையும் அதிலிருந்து நாங்கள் தப்பிச் செல்லக்கூடிய வழியை காணவும் வெற்றியுள்ள வாழ்க்கையும் ஆசீர்வாதமான வாழ்க்கையும் வாழக்கூடிய விசேஷித்த ஞானத்தை படி ஜெபிக்கிற யாவர் மேலும் விசேஷித்த ஞானத்தையும் கிருபை வரங்களையும் தரும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.